இந்த ஐபிஎல் ஏலத்துல யார் அதிக விலைக்கு போனாங்க? வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம top ten costliest players in I P L twenty twenty four auction தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த காஸ்ட்லியஸ்ட் பிளேயர் லிஸ்ட் பாத்தீங்கன்னா நம்பர் டென்ல இருந்து நம்பர் ஒன் வரைக்கும் போகும். நம்பர் டென்த் பிளேயரா குமார் குஷாக்ராவை பாத்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி செவன் பாயிண்ட் டூ க்ரோஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. நைன்த் காஸ்ட்லியஸ்ட் பிளேயர் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரு. shahrukh khan பாத்தீங்கன்னா ஜிடி அணி செவன் பாயிண்ட் ஃபோர் க்ரோஸ் கொடுத்து வாங்கினாங்க. அண்ட் ரோமன் பவலை பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி செவன் பாயிண்ட் ஃபோர் க்ரோஸ் கொடுத்து வாங்கினாங்க. எயித் காஸ்ட்லியஸ்ட் பிளேயரா பாத்தீங்கன்னா ரேலே ரோசோவை பஞ்சாப் கிங்ஸ் அணி பாத்தீங்கன்னா எயிட் க்ரோஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. செவன்த் காஸ்ட்லியஸ்ட் பிளேயரா சமீர் ரிஸ்வியா பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எயிட் பாயிண்ட் ஃபோர் க்ரோஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இவர் ஒரு யூபி பேட்டர் அண்ட் யூபி லீக்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிக்ஸ்த் காஸ்ட்லியஸ்ட் பிளேயரா ஸ்பென்சர் ஜான்சனை பாத்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணி டென் க்ரோஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த பிரைஸ் டேக்குக்கு அவர் ஜஸ்டிஃபை பண்றது பெரிய கேள்விக்குறி அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஃபிஃப்த் காஸ்ட்லியஸ்ட் பிளேயரா அல்சாரி ஜோசஃபா ஆர்சிபி அணி வாங்கியிருக்காங்க eleven point seven five crores கொடுத்து. இது கொஞ்சம் ஓவர் ரேட்டடோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஃபோர்த் காஸ்ட்லியஸ்ட் பிளேயரா ஹர்ஷல் பட்டேல பஞ்சாப் கிங்ஸ் அணி eleven point seven five crores கொடுத்து வாங்கியிருக்காங்க. தேர்ட் காஸ்ட்லியஸ்ட் பிளேயரா daryl Mitchell Chennai Super Kings அணி ஃபோர்டீன் க்ரோஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது ஒரு நல்ல பிக் அப்படின்னு நாங்க கருதுறோம். செகண்ட் காஸ்ட்லியஸ்ட் பிளேயரா சன்ரைசர்ஸ் அணி pat cummins பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது என்னவோ அதிக பிரைஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்களோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது. ஃபர்ஸ்ட் காஸ்ட்லியஸ்ட் பிளேயரா இருக்க போறது எட்டு வருஷம் அப்புறம் ஐபிஎல் ஆட போற mitchell starc தான். மிச்சல் ஸ்டார்க்கை பாத்தீங்கன்னா twenty four point seven five crores கொடுத்து கல்கட்டா நைட் ரைடர்ஸ் அணி வாங்கியிருக்காங்க. இந்த பை மூலியமா ஐபிஎல்லோட ஹிஸ்டரியிலேயே அதிகபட்ச விலைக்கு போன ஒரு பிளேயரா mitchell starc பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆயிருக்காரு. pat cummins and Mitchell ஸ்டார்க்கோட ஐபிஎல் சேலரியை கம்பேர் பண்ணும்போது நிறைய இந்தியன் லெஜண்ட்ஸோட ஐபிஎல் சேலரி ரொம்பவே குறைவா இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? mitchell starc over பிரைஸ்டா அண்டர் பிரைஸ்டா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.